ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேளுங்கள். ஏனெனில் அதுதான் அவர்களின் உண்மையைச் சொல்லும் நேரம். புறப்படும் போது தூரத்தை பார்க்காதே, இலக்கை பார். திரும்பும் போது இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை பார். அன்று நீ யோசிக்காமல் நம்பி எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கின்றது. அடுத்தவர் சொல்வது பொய் என்று தெரிந்தும் அப்படியா என்று ஏதும் தெரியாதது போல் நடந்து கொள்வதற்கு பெயர்தான் பக்குவம். சிரிக்க வைக்க ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் சிந்திக்க வைக்க ஓர் உறவாவது இருக்கும். 10 வகையான புண்ணியங்களை செய்வதை விட ஒரு தவறை உணர்ந்து மனம் வருந்தி உண்மையாகவே திருந்துவது உயர்ந்தது. சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்கள் நினைவில் இருக்கும், ஆனால் அள வைத்த உறவுகள் சாகும் வரை நினைவில் இருக்கும். நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனை வந்து கொண்டேதான் இருக்கும். ஏனெனில் அவர்களுக்கு நடிக்கவும் வராது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. நான் செய்த புண்ணியமும் தர்மமும் நாம் இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றும். உன் தேவைகளை பற்றி அதிகம் யோசிக்காதே. சரியான நேரத்தில் உனக்கானது அனைத்தும் உன்னை தேடி வரும். உனக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னை பக்கத்திலிருந்து பாதுகாப்பேன் என்று சொல்லி இருக்கின்றேன். அதன்படிதான் உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்து கொண்டு இருக்கின்றேன். இனி எப்போதும் செய்வேன். உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம். மனம் கவலையற்று இருப்பது இரண்டாவது இன்பம். பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். வாழ்க்கையில் அனைத்திலும் தனித்து நின்று ஜெயித்து இருந்தால் திமிராக இருப்பதில் தவறில்லை. எப்படி வாழ்வான் என்று பார்க்கலாம் என்று கூறுபவர்கள் மத்தியில் இப்படித்தான் வாழ்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டு. ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஓர் லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். என்றுமே உனக்கு நன்மை மட்டுமே நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. குழந்தையே, எத்தனை உறவுகள் உன்னுடன் இருந்தாலும் நீ தனிமையில் வாடிக்கொண்டு இருக்கின்றாய். எப்பொழுதும் கவலை ஏக்கமென உன் வாழ்வை கழித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இனி எதற்கும் கலங்காதே, நான் இருக்கின்றேன். நான் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எதற்காக வீணாக குழம்புகின்றாய்? அமைதியாக இரு. நடக்கப் போவதை மட்டும் பார். நீ தேவையில்லாமல் பயப்படுகின்றாய். உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய் எனதருளால். ஒரு சில காயங்களை தாங்குகின்றேன் என்பதற்காக எல்லா வழிகளையும் எனக்கு தர வேண்டாம் என்று நீ என்னிடம் மனமுருகி வேண்டுகின்றாய். இன்னும் ஆறாமல் உன் மனதில் பல ரணங்கள் இருக்கின்றது எனக்கு தெரியும். எதற்கும் கலங்காதே. அனைத்திற்கும் மருந்தாக நான் ஒரு நல்ல தீர்வை உனக்கு கொடுப்பேன். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும். எவரவர் உன்னை தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வந்துவிட்டது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். எதற்கும் கவலைப்படாதே. எனக்காக காத்திரு, உனக்காக நான் வருவேன். கடவுளை நிச்சயமாக காண முடியும். அதற்கு தேவை நம்பிக்கை மற்றும் பொறுமை. நீ நீயாக இரு. உன் சுயமரியாதையை இழந்து விடாதே. அடுத்தவரிடம் பணிந்து போக வேண்டுமென்ற அவசியம் உனக்கில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று தைரியத்தோடு இரு. வாழ்க்கையை நன்றாக வாழலாம். விலகி இரு உன்னை ஏமாற்றுபவர்களிடம் இருந்து. இவர்கள் உன்னுடன் இருப்பதால் எந்த பலனும் இல்லை என்பதை புரிந்து கொள். நான் எடுக்கும் முடிவு சரியா என்று எனக்கு தெரியாது. ஆனால் எடுத்த முடிவை சரியாக்குவேன் என்று தைரியத்தோடு செயல்படு. நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டு கொடு, இல்லையென்றால் விட்டுவிடு. கொடுப்பவர்களுக்கு தெரியாது கேட்பது கடவுள் என்று, கேட்பவர்களுக்கு தெரியும் கொடுப்பது கடவுள்தான் என்று. என்றும் உனக்காக உன் அருகில் நான் இருப்பேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.